ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அதிகப்படியாக பூண்டு உரிக்கிறதா இருந்தால் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அது நெயில் இல்லாட்டி பூண்டு உரிக்க ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அது எப்படி ஈஸியாக உரிக்கிறதுங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை எப்படி கூலிங் இல்லாமல் போக்குறதுங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொத பார்க்குறதுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மசாலா பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிருவோம். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போதும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒரு கண்டெய்னரில் வைக்கும்போதும் சரி, அது வந்து கொட்டி போயிடும் இல்லையா? அது கொட்டாமல் இருக்க என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மசாலா பாக்கெட்டை மடக்கிட்டு இந்த மாதிரி நம்ம ஹேர் பின் போட்டு வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மசாலா பாக்கெட்டு கொட்டவே கொட்டாதுங்க. எந்த அளவுக்கு நம்ம ஆட்டினாலும் சரி மசாலா பாக்கெட்டு கொட்டவே கொட்டாது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பேஸ்ட்டு காலியாச்சுன்னா நமக்கு பேஸ்ட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, பேஸ்ட்டை நல்லா இந்த மாதிரி கீழே வர வச்சுட்டு நம்ம சுற்றிட்டு ஹேர் பின் போட்டு குத்திக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. தீர போகிற சமயத்தில் இந்த மாதிரி நம்ம ஹேர் பின் போட்டு வச்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பேஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம செல்லோ டேப்பை எடுத்துகிட்டு அப்படியே வச்சுருவோம். நமக்கு சமயத்தில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். எங்கே அந்த எண்டு ஒட்டி இருக்குன்னு தெரியாமல் ரொம்ப சிரமப்படுவோம். அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேர் பின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹேர் பின்னில் இந்த செல்லோ டேப்பை எடுத்துகிட்டு ஒரு சுற்று சுற்றி வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ செல்லோ டேப் எடுக்கிறதாலும் சரி ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹேர் பின்னில் இப்போ நம்ம 3 டிப்ஸ் பார்த்துட்டோம். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பூண்டெல்லாம் அதிகமாக உரிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிரமப்படுவோம். அதுவும் இல்லாமல் 1/4 கிலோ அரை கிலோ உரிக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்காது. ரொம்ப ஈஸியாக எப்படி உரிக்கிறதுங்கிறத பார்க்கலாங்க. ஒரு சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் பூண்டை போட்டு அந்த பூண்டு கிண்ணத்தை தண்ணியில் வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாங்க. அப்போ தான் நமக்கு பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு நைஃபு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. அழகாக நம்ம பூண்டை உரிக்கும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூண்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள். பூண்டு உரிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. லைட்டாக அப்படி தோலை எடுத்தாலே பூண்டுகள்லாம் அழகாக வந்துருச்சு. இப்போ இதில் இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. நமக்கு கையில் நெயில் இல்லாட்டி பூண்டுகள்லாம் உரிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிரமமாக இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி சிரமப்படுற நேரத்தில் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெயில் கட்டர் எடுத்துக்கலாங்க. இந்த நெயில் கட்டரில் நம்ம பூண்டு உரிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள். நெயில் கட்டரில் உரிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. நம்ம கையில் உரிக்கிறத விட இந்த மாதிரி நெயில் கட்டரில் உரிக்கிறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேங்க. அடுத்து இதில் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, காஃபி தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இது கூட வந்து ஒரு கற்பூரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டுக்கலாம். இது நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நண்டு மீனெல்லாம் செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஃபுல்லாக கவுச்ச ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு என்ன செய்யலான்னா நம்ம இந்த காஃபி தூளும் கற்பூரத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பற்ற வச்சு வீடு ஃபுல்லாக காட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த கற்பூர வாசத்துக்கும் காஃபி தூள் வாசத்துக்கும் அந்த நான்வெஜ் ஸ்மெல் கொஞ்சம் கூட வரவே வராதுங்க. பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒயிட் பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது எடுத்துகிட்டு இதில் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் சாறு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பூச்சி பல் வந்து அதிகமாக வலிக்கும் இல்லையா, பூச்சி பல்லாக இருந்தாலும் சரி காரப்பல்லாக இருந்தாலும் சரி நமக்கு வந்து வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட்டை நம்ம பல்லு விளக்கிட்டு அதை அந்த பூச்சி பல்லுக்கிட்ட நம்ம வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பல்லில் வந்து வலி இருக்கவே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காரப்பல்லை வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா காரப்பல்லு ரொம்பவுமே பளிச்சுன்னு இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரூட்ஸ் வச்சுருப்போம், அதை நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கூலிங்காக இருக்கும். பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த கூலிங் போகிறதுக்கு சூப்பராக ஒரு டிப்ஸுங்க. அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த ஃப்ரூட்ஸை நம்ம அப்படியே தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்க கூலிங் தன்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிருங்க. நம்ம உப்பு போட்டு கழுவும் போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரூட்ஸில் எந்த கெமிக்கலும் இல்லாமல் நமக்கு வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். பொதுவாகவே ஃப்ரூட்ஸ் கழுவும் போது பார்த்திங்கன்னா நமக்கு உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பயப்படாமல் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி கூலிங்கான பொருளை நம்ம டக்குன்னு போகிறதுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப சேஃபாகவும் இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கெட்டில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா கருப்பாக போயிடும். அது எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. இதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துட்டு நம்ம இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. கொதித்த உடனே இதை வந்து நம்ம எடுக்க வேணாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இந்த ஹீட் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தண்ணியை கொட்டிட்டு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கெட்டில் நமக்கு நல்லா சுத்தமாக இருக்குங்க. நம்ம தண்ணி கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கெட்டிலில் இருக்கக்கூடிய இந்த ஓரத்தில் இருந்த அந்த காரை ஏட்டம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கரை எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிருந்த லெமனுக்கு கரை எடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ எப்பயுமே நீங்கள் கெட்டில் கழுவும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கெட்டில் கழுவுனீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக புதுசு போல் இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம்.
நம்ம கைகளில் அதிக நேரம் வாட்ச் கட்டும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேர்க்கிறதுனால கைகளில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது வேர்க்காமல் இருக்க, கைகளில் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்க நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா டால்கம் பவுட்ரு கொஞ்சமாக தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு இதை நல்லா நம்ம கை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம வாட்ச் கட்டும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வாட்ச் வந்து அரிக்கவும் அரிக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்ஃபெக்ஷனும் ஆகாதுங்க. நம்ம குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி நம்ம வாட்ச் கட்டும்போது கொஞ்சமாக நம்ம டால்கம் பவுட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கை ரொம்ப சைனிங்காகவும் இருக்கும், வேர்க்கவும் வேர்க்காது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.